ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். வியாபாரி ஒருவர் காஞ்சிபுரம் மடத்திற்கு வந்தார் பெரியவாவை தரிசனம் பண்ணுறதுக்கு. அப்போது மகா சுவாமிகளை வணங்கி ஒரு மூட்டை அரிசி குருணை வெல்லத்தை தானமாக கொடுத்துவிட்டு போனார். அதை ஒரு ஓரமாக வைக்கச் சொன்ன சுவாமிகள் யாரையோ எதிர்பார்ப்பது போல் காத்திருந்தாராம். மடத்திற்கு நாள்தோறும் ஒரு மூதாட்டி வருவாளாம். ஏழையான அவளுக்கு சுவாமிகள்தான் நடமாடும் தெய்வம். அவர் சொல்வதுதான் வேதவாக்கு. மடத்தில் சின்ன சின்ன பணிகளை செய்வாள். அவள் அன்று சற்று தாமதமாக வந்தாள். அவளை கண்ட சுவாமிகளின் முகம் மலர்ந்தது. உனக்கு ஒரு வேலை தரப்போகிறேன், இன்னைக்கு செய்வாயா என கேட்டார். மூதாட்டி மகிழ்ச்சியுடன் கட்டாயம் செய்கிறேன் சுவாமி என்றாள். இதோ இந்த மூட்டையிலிருந்து கைப்பிடி அரிசி கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்கோ. தினமும் எறும்பு புற்றில் கொஞ்சம் இடு. ஒரு நாளைக்கு ஒரு தெருவாக போய் இந்த வேலையை செய் என்றார் மகா பெரியவா. சுவாமிகள் கட்டளையை எண்ணி அவள் மிகவும் பரவசம் கொண்டாள். தினமும் காலையில் சீக்கிரமாக மடத்திற்கு வர தொடங்கினாள். அரிசி குருணை வெல்லத்தை கலந்து எடுத்துக்கொண்டு வீதி வீதியாக சென்று எறும்பு புற்றில் தூவுவாள். ஓரிரு மாதமாக இந்த வேலை தொடர்ந்து கொண்டிருந்தது. இந்த சமயத்தில் ஒரு நாள் மகா சுவாமிகளை சந்திக்க வந்தார் ஒரு செல்வந்தர். விரல்களில் மோதிரங்கள், கழுத்தில் தங்கச் சங்கிலி என்று பகட்டாக இருந்தார். மகா பெரியவாவை வணங்கிய அவர் நூற்றுக்கணக்கான பேருக்கு தான் அன்னதானம் செய்வதாக தெரிவித்தார். அன்னதானத்தால் தனக்கு ஊருக்குள் தனி மதிப்பு என்றும் புகழ்ந்து கொண்டார். அவரின் தற்பெருமை பேச்சை விரும்பாத மகா பெரியவா கைதட்டி அங்கிருந்த மூதாட்டியை அழைத்தார். இந்த வயதான காலத்திலும் ஆயிரக்கணக்கான உயிர்களுக்கு அன்னமிடுகிறாள் இந்த பாட்டி. ஒரு பிடி அரிசி குருணை வெல்லத்தை கொண்டு போய் எறும்பு புற்றில் தினமும் தூவி வருகிறாள். தற்பெருமையாக ஒரு வார்த்தை கூட சொல்லியதில்லை. நாம் நல்லது செய்யணும், அது மற்றவருக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. மனசாட்சிக்கு மதிப்பு கொடுத்தால் போதும் என்றார் மகா பெரியவா. சுவாமிகளின் பேச்சு செல்வந்தருக்கு சுருக்கென்று இருந்தது. எப்படி வாழ வேண்டும் என்பதை இவளை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் என அறிவுறுத்தினார் மகா பெரியவா. மூதாட்டிக்கு கண்ணீர் மல்கியது. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம்.